கேள்வி களம்.
இப்போ குறிப்பாக வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்காக, என்ன சொல்லப்போனால் வன்னியர்களுக்காக வந்து மிகப்பெரிய அளவில் வந்து போராடிய கட்சியாக பாமக வந்து சொல்லிக் கொண்டு இருக்கிறது. அதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன? அது வன்னியர்களுக்கு உண்மையிலேயே அது வந்து நல்ல பல திட்டங்கள் செஞ்சுருக்காங்களா? அரசியல் ரீதியான நிலைப்பாடு வந்து அவர்களை பாதிச்சிருக்கா?
அரசியல் ரீதியான நிலைப்பாடு என்பது அவர்கள் இன்னும் செஞ்சிருக்கலாம், பட் செய்யலை. அது வன்னியர்களுக்கு மட்டும் அது செஞ்ச மாதிரி அவங்க சொல்கிறாங்கன்னா அது அவங்களுக்காக செஞ்சுருப்பாங்க. ஆனால் வந்து எல்லோரும் தான் செஞ்சாங்க, அவங்க மட்டும் செய்யலை.
ம்
எல்லோரும் இந்த களத்தில் இருந்தார்கள். இப்போ பெரிய 1953 பொது தேர்தலுக்கு பிறகு தமிழகத்திலே congress ஆட்சி மலர வேண்டும் என்பதற்காக ராமசாமி படையாட்சியும் மாணிக்கவேல் நாயக்கரும் இணைந்து இரண்டு பேரும் இரண்டு வேறு கட்சிகளில் வைத்திருந்தார்கள். அப்போ அது ஜாதி கட்சி தான்.
ம் ம்
அவர்கள் இரண்டு பேரும் சராசரியாக ஒரு 7 MP 6 MP கையில் வச்சுருந்தாங்க. அவர்கள் எம்எல்ஏவும் கணிசமான எம்எல்ஏக்களை வைத்திருந்ததன் காரணமாகத்தான் அப்போது ஆட்சியே அமையலைங்க, congress ஆட்சி அமையலை. அப்பொழுது நேருவையே கேட்டாங்க பிபிசி, சுதந்திரம் பெற்று முதல் தேர்தலில் தமிழகத்திலே ஏன் congress ஆட்சி அமையவில்லை?
ம்
சுதந்திரம் கிடைத்தது அவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கவில்லையா? காங்கிரஸிற்கு ஏன் அவர்கள் போதிய வாக்களிக்கவில்லை? அப்பொழுதே இந்த ஜாதி வந்து ஜாதி கட்சி வைத்த மாணிக்கவேல் நாயக்கரும் ராமசாமி படையாச்சியும் சேர்ந்து நம்மளுடைய ராஜாஜி அவர்கள் அனுப்பி இவர்கள் இருவரையும் சம்மதிக்க வைத்து இவர்கள் காங்கிரஸுக்கு துணை நின்றார்கள், அவர்களுடைய சப்போர்ட் தந்தாங்க.
ம் ம்
எனவே அதன் மூலம் 1953 congress ஆட்சி மலர்ந்தது. அப்புறம் இரண்டு பேரும் அமைச்சரானார்கள். எனவே அதற்கு பிறகு நிறைய ஜாதி தலைவர் உருவானார்கள். அவர்கள் அவர்களுடைய காலங்களிலே இந்த மக்களுக்காக நிறைய செய்தார்கள். அந்த வழியிலே இவர்களும் செய்திருக்கிறார்கள். இன்னும் செய்வதற்கு நிறைய தலைவர்கள் இருக்கிறார்கள், செய்வார்கள்.
ம் ம் இல்லை, தமிழகத்தில் காமராஜர் ஆட்சி அப்படிங்கிற ஒரு கனவு congress கட்சிக்கு இருக்குது. அதை வந்து முன்னெடுத்து செல்வதற்கான திட்டங்கள் ஏதாவது முனைப்பாக இருக்கீங்களா?
சார், காமராஜர் எங்களுக்கு ஐகான். அவரை வச்சு தான் நாங்கள் இங்கே அரசியல் பண்ணுறோம்.
ம்
ஏன்னா அவர் சொல்கிறதுல எங்களுக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை, எங்களுக்கு பெருமை தான். எனவே அவரை சொல்லித்தானே ஆகணும்.
இல்லை, ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய அளவுக்கு முனைப்பு சொல்கிறேன் congress கட்சி.
அதுதான் சொன்ன ஆட்சியை பற்றியெல்லாம் எங்களுடைய மத்திய நம்முடைய ஆல் இந்தியா congress கமிட்டி முடிவு செய்யும்.
இவ்வளவு நேரம் ஒதுக்கி எங்களுக்கு பல கேள்விகளுக்கு பதில் சொல்றதுக்கு நன்றி சார்.
நன்றி நன்றி.